Mister public prosecutor, உங்க அடுத்த சாட்சி யாரு?
ஹோட்டல் முதலாளி சலபதி ராவ்.
Chalapathi Rao, Chalapathi Rao, Chalapathi Rao.
ఏమిటండి ఇది? నా దగ్గర సత్యంగా అడుగుతారా? ఏడుకొండలవాడ గోవిందా గోవిందా.
சொல்லுங்க, தமிழ் தெரியுங்களா?
కొంచెం కొంచెం తెలుసు, సత్యంగా చెప్తాను.
சத்தியமா சொல்றேன்னு சொல்லுங்க.
May I proceed, Your Honor?
Proceed.
உங்க பேர் சலபதி ராவா?
సన్నలూరి చలపతిరావు అని చెబితే ఏడుస్తున్న బిడ్డ కూడా వాయి మూసుకుంటుంది.
உமது தொழில், ப்ரொஃபஷன்?
నేను శ్రీలత హోటల్ ప్రొపరైటరు.
உங்க ஹோட்டல் எப்படிப்பட்ட ஹோட்டல்? சாதாரண ஹோட்டலா இல்ல மாடர்ன் ஹோட்டலா?
మోడర్న్ హోటల్, చాలా మోడర్న్ హోటల్. అది చూడండి, అన్ని రూమ్లను అటాచ్డ్ బాత్రూమ్ ఉంది, టెలిఫోన్ ఉంది, రేడియో ఉంది, ఫ్యాన్ ఉంది, బెడ్ ఉంది, అన్నీ ఉన్నాయి. Single room 18 rupees, double room 30 rupees. మీరు ఒక్కసారి రావాలి.
ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
கொஞ்சம் தமிழே பேசுங்க. இந்த அம்மா உங்களுக்கு தெரியுமா?
అపచారం అపచారం, ఏడుకొండలవాడా ఏమిట్రా అది? తెలుసు, కానీ ఆ మాదిరిగా తెలియదు.
அந்த அம்மா போன மாசம் 10ஆம் தேதி உங்க ஹோட்டலுக்கு வந்தாங்களா?
போயிருந்தேன்.
Your Honor.
இந்த அம்மா போன மாசம் 10ஆம் தேதி ஹோட்டலுக்கு வந்தாங்களா?
வந்தது ஒரு డబుల్ రూమ్ తీసుకున్నది 30 రూపీస్.
அவங்க அந்த ஹோட்டலுக்கு வந்துற போது வேற யாராவது வந்தாங்களா?
ఎన్నో టైంలో అది చెప్పండి, ఎందుకంటే ఒవ్వొరు టైంలో ఒవ్వొరుతరు வந்தாங்க.
It's all right, proceed.
யார் வந்தாங்க? யார் வந்தாங்க?
ఇన్స్పెక్టర్.
அவர் வரத்துக்கு முன்னால வேற யார் வந்தாங்க?
அந்த மாதிரி வர்றவங்கள நான் విచారిக்கிறது లేదు.
ஏன்?
ఎవరు వస్తే నాకేమి, ఎవరు పోతే నాకేమి, ఆయన వారి సంగతి నాకెందుకు? గోవిందా గోవిందా.
அத மாதிரி வந்தவங்களை யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடையாளம் காட்ட முடியுமா?
நீங்க சொல்லி கொடுத்தா மாதிரியே சொல்லுவேనండి.
இவரால சாட்சிக்கு தமிழ் சரியா வராதனால சொல்ல வேண்டிய உண்மைகளை சொல்றேன்னு சொல்றார், அவ்வளவுதான்.
Any more questions?
No, no, Your Honor, that's all.
Mr. Venu, you may begin your cross-examination.
Your Honor, I am sorry, Your Honor. Mister Chalapathi Rao, Mister Chalapathi Rao, உங்க பேர் என்ன?
I mean, Srilatha hotel proprietor நீங்க தானே?
అవునండి, మా హోటల్ చాలా మోడర్న్ హోటల్. అది చూడండి, అన్ని రూముల్లోనూ attached bathroom, telephone, fan, radio అన్నీ ఉన్నాయి. Single room 18 rupees, double room 30 rupees. మీరు ఒక్కసారి రావాలి.
மிஸ்டர் சலபதி,
చలపతి రావు అని చెప్తే మర్యాదగా ఉంటుంది.
சலபதி ராவ் காரு, Your honour.
ఇప్పుడు మిస్టర్ పోయింది.
Mister Chalapathi Rao, இது கோர்ட்டு நினைச்சிட்டீங்களா வீடு நினைச்சிட்டீங்களா? கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில சொல்லுங்க.
மிஸ்டர் சலபதி ராவ், உங்க ஹோட்டலுக்கு போன மாசம் யார் யார் வந்தாங்கன்னு கேட்டா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
రొంబ నాள் అయిపోయింది, జ్ఞాపకం లేదు.
போன மாசம் 15ஆம் தேதி உங்க ஹோட்டலுக்கு யார் வந்தாங்கன்னு கேட்டா நினைவு இருக்கா?
లేదు,
அப்போ எப்படி சார் போன மாசம் 10ஆம் தேதி அந்த அம்மா உங்க ஹோட்டலுக்கு வந்தாங்கன்னு அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
అది జ్ఞాపకం ఉంది.
மத்தெல்லாம் ஏன் மறந்தது?
மற்ற తేదీ మెల్లా పోలీస్ ఇన్స్పెక్టర్ రాలేదు, అరెస్ట్ చేయలేదు. 10ஆம் తేదీ అల్లా நடந்தது, అదే జ్ఞాపకం ఉంది.
மிஸ்டர் வேணு, அவர் சொல்றது ஒப்புக்கிற மாதிரி தானே இருக்கு.
நான் சொல்றேன், அந்த அம்மா மேல அனாவசியமா பழி சுமத்துறீங்க நீங்க. நான் சொல்றேன், அந்த அம்மா நிரபராதின்னு நான் சொல்றேன்.
చెప్పండి, నాకేమి దానికి మీకు ఏమి కనెక్షను? నాకేమి?
Your honour, இவர் மிகவும் கேவலமா பேசுறார்.
Please answer to the point.
అది నిరపరాధి లేదు.
போலீஸ்காரங்க கூப்பிட்டு நீங்க சாட்சி சொல்ல வந்தீங்க.
పోలీస్ కారం కూపితే నేను రాలేదు సార్, నేనే వచ్చాను.
போலீஸ் கூப்பிட்டு நீங்க வரல.
ఎవరు కూపితే వచ్చేది నేను కాదండి, వాళ్ళే.
That's all your honour.
అందరికీ ఒకే ఒక మాట, మా హోటల్ చాలా మోడర్న్ హోటల్. అది చూడండి, అన్ని రూముల్లోనూ అటాచ్డ్ బాత్రూమ్ ఉంది, టెలిఫోన్ ఉంది, రేడియో ఉంది, ఫ్యాన్ ఉంది, బెడ్ ఉంది, అన్నీ ఉంది. మీరందరూ ఒక్కసారి రావాలా? అమ్మా మీరు వద్దు.
ஏன் எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? என்ன ஆயிடுச்சு? நானாவது நான் நிக்க வேண்டிய இடத்துல நிக்கிறேன். என்னோட சேர்ந்து இங்க நிக்க வேண்டியவங்க எத்தனை பேர் அங்க உட்கார்ந்துருக்கீங்க? நான் நினைச்சா சொல்ல முடியாது, அடையாளம் காட்ட முடியாது. மத்தவங்களை பத்தி எல்லாம் எனக்கு அக்கறை இல்லை. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற ஒரு ஆள் நாளைக்கு இங்க வரக்கூடாது. அப்படி வந்தா இந்த சட்டம் நியாயம் நீதி எதுக்குமே அர்த்தம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறத பத்தி உங்களுக்கு எல்லாம் அக்கறை இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த ஆளுக்கு வெக்கமா இருந்தா நாளைக்கு இங்க வரக்கூடாது. அப்படி வந்தா என்ன நடக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க.
நேத்திக்கு வந்தவங்க யாரோ இன்னைக்கு வந்தா சட்டம் நீதி நியாயம் இதுக்கெல்லாம் அர்த்தமே இருக்காதுன்னு யார சொன்ன?
யாரையோ சொன்னேன்.
என்ன சொன்னியா?
அந்த ஆள் இன்னைக்கு இங்க வந்தா நானே இவர் தான் சொல்லிடுவேன். அந்த ஆள் இன்னைக்கு வரலன்னா நேத்தி வந்தவங்கள யார் இன்னைக்கு வரலையோ அவர் தான் நினைச்சேன்.
என்ன கோர்ட்ல ஒரு பயனையும் காணும்.
என்னங்க மகன் எங்க காணும்? என்னங்க என் மகனை பாத்தீங்களா? என் மகனை பாத்தீங்களா? நாங்க மகன் எங்க இந்த கம்னரியானி என் மகனை காண உன் மகன் கம்னரியா?
யோ சும்மா கம்மி பண்ணு. யோ ஜட்ஜி வர போறாங்க.
என்ன ஜட்ஜி? நான் பார்க்காத ஜட்ஜி, நானா ஜட்ஜி? கம்னரியா? மகனை காணாம நாங்க மகனை பாத்தீங்களா? எங்க மகன் கண்ணி எப்பாடி வவுத்துல பாலை வாத்தடா, வவுத்துல பாலை வாத்தடா, வாடா வாடா. அவன் ஒழுங்கானவன.
எனக்கு முன்னால் நேற்று வரை இந்த கோர்ட்டில் பணியாற்றிக் கொண்டிருந்த மதிப்புக்குரிய மேஜிஸ்ட்ரேட் அவர்களுக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அவர் வாரண்டியில் சென்று விட்டார். So I have taken charge.